தனக்கு தலைமை தாங்கும் தமிழமுதம் தலைவர் திரு வெற்றியரசன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு எம் தந்தையாரின் நினைவுகளை சுமந்து கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தந்தையார் இந்த நினைவு கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்புடன் வரவேற்றுக் கொள்வதில் மிகுந்த கடப்பாடும் நன்றி உடையவளாக காணப்படுகிறோம். அத்துடன் ஒரு சில வரிகள். என்னுடைய தந்தையாரை பொறுத்தவரையில் நாங்கள் பார்ப்பது அவர் ஒரு புத்தகமாக, அவர் எங்களை எவ்வளவு தூரம் பிள்ளைகளுக்கு பெற்றோர் தான் முதல் ஆசிரியர்கள். நாங்கள் எல்லோரும் இன்று சமூகத்தில் நன்மதிப்புடன் வாழ்கிறோம். அவருடைய ஆத்மார்த்தமான வழி நடத்தல்கள் தான் எங்களுக்கு நிறைய இந்நிலைக்கு உயர்த்தி வைத்தது. என்னுடைய தந்தையாரின் வாழ்வியலை பொறுத்தவரையில் அவர் எல்லாத்தையுமே அதிகமாக அனுபவித்தவர். சிறு வயதில் வறுமை, இனிமை, உறவுகள், அவர்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தவர்கள், உறவுகள், குருகுல கல்வி என்று எங்களுடைய தமிழ் சமூகத்துக்குரிய அனைத்து பண்பாட்டு விழுமியங்களுக்குள்ளாலே அவர் வெளிவந்த ஒருவர். தற்பொழுது எங்கள் எல்லாரிலும் உள்ள ஒரு மனக்குறையாக காணப்படுறது அவர் ஒரு வெற்றிடமாகிவிட்டார். அதாவது தமிழ் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்றதில் மிகுந்த அவா கொண்டவராக இருந்தாலும் அவரால் அதிகம் அதை நடைமுறைப்படுத்த முடியாத சந்தர்ப்பங்கள் உருவாகிவிட்டது. தந்தையார் எப்போதும் சொல்லுவார், ஆளாத மொழி வாழாது. அது உண்மையில ரெண்டு அர்த்தம். ஆட்சியில் பயன்படுத்தப்படுற மொழிதான் தொடர்ச்சியாக இருக்கும். அடுத்தது மொழிக்கு ஆட்சி தேவை, அப்பதான் அது வளப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும். அன்று அந்த வகையில தமிழ் அவர் விட்டு சென்ற வெற்றிடத்தை நாம் எல்லோருமாக சேர்ந்து இனிய ஒரு தமிழ் சமூகத்தை, தமிழ் ஒழுக்கங்கள், தமிழ் செம்மொழி என்று எல்லாருமே சொல்வார்கள், அந்த ஒரு நிலைக்கு நாங்கள் மாற்றி அமைப்போம் என்று உறுதி பூண்டு கொண்டு அந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி.